மழை வருவது போன்ற கடுமையான இரவு. அப்படி ஒன்னும் வெளியில மட்டும் இல்ல, மீராவின் மனசுக்குள்ளேயும் தான். அவளோட புருஷன் சொன்ன கடைசி வார்த்தைகள் இன்னும் காதுல ஒடுக்கிட்டு இருக்குது. மீரா, நீ சாதிக்க பிறந்தவள். அவனை ஒரு விபத்தில் இழந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் உலகமே சொல்றது, நீ இப்போ லைஃப் முன்னோக்கி நகரணும். நகரணுமா? எப்படி? எங்க? என்னோட மனசு, உடம்பு, சக்தி எதுவும் இப்போ இல்லையே. தன் அறையில் ஒரு மெல்லிய விளக்கின் கீழே அவள் உட்கார்ந்து கணவரின் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். கண்களில் நீர் எட்டிப் பார்த்தது. ஆனால் அவள் வழிய விட மறுத்தாள். காலம் போக போக எல்லாம் சரியா போயிடும்னு சொல்றாங்க. ஆனா என் மனசு இன்னும் ஏன் வலிக்குது? என் குழந்தைய தனியாலா எப்படி வளர்க்கறது? என் கதையை இப்பவே முடிஞ்சிட்டது மாதிரி சொல்ற உலகத்தோட எப்படி போராடுறது? அவரு இறந்ததுக்கு அப்புறம் மட்டும் கஷ்டமில்ல, உலகத்தோட பேச்சுகளோட கூட போராடணும். உறவினங்கள் ஒரு பக்கம் ஜாடையாக பேசுறாங்க, விதவேனா ஒதுங்கி இருக்கணும், சாதாரணா பேசணும், ஜாக்கிரதையா நடந்துக்கணும். இவர்கள்தான் இப்படின்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க இவளுக்கு ஒன்னும் பெருசா வயசு ஆகலையே, எவ்வளவு நாள் ஒண்டிக்கட்டையா இருக்க போறா? ஏதாவது ஒரு வேலைக்கு போலாம்னு பார்த்தா வேலை கொடுக்குறவங்க தனி கட்டையா இருக்கிற இந்த அம்மாவை நம்பலாமா, வேலை ஒழுங்கா செய்வாங்களா போன்ற பேச்சுக்கள் கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனா மீரா இதையெல்லாம் கேட்டுட்டு ஒன்னும் பண்ணாம ஒதுங்கி போயிடுவாளா? நான் என் வாழ்க்கையே எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். நீங்க ஏதாவது தப்பா பார்த்தா பாத்துக்கோங்க, ஆனா என் பிள்ளையே லைஃப் கொண்டு வரணும், என் வாழ்க்கையை திருப்பணும். இவ்வாறு அவள் பலமாக யோசிச்சவாறு கண்ணீரை துடைச்சிட்டு கஷ்டத்தை வெல்லணும் என்று முடிவெடுக்கிறாள். வேலை தேடணும், லைஃப் பத்தி யோசிக்கணும். அந்த பெரிய ஆபீஸ் வாசல்ல அவள் கைகளில் கொஞ்சமா நடுக்கம் தெரியுது. ரொம்ப நாளைக்கு முன்னாடிதான் வேலை பார்த்தா. எல்லாம் மறந்து போயிருச்சு. யாராவது நம்மள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா நான் பலவீனமா இருக்கேன்னு பார்த்தா. அவள் மொபைல் எடுத்துப் பார்த்தா. வால்பேப்பரில் தன் பிள்ளை சிரிச்சுட்டி இருக்கிறான். அந்த சிரிப்பு அவளுக்கு ஏதோ துணிச்சல் கொடுக்கிறது. அவள் முழுமூச்சு இழுத்துவிட்டு தைரியமா கதவை திறந்து உள்ள போறா. அதற்கு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அவள் வேலை கிடைச்சிடுச்சு.
ஒரு புதிய தொடக்கம். நான் விதவை மட்டும் இல்ல, நான் ஒரு பெண், ஒரு அம்மா, ஒரு போராளி. எல்லாம் ஒரே நாள்ல ஒரே இரவுல சரியாகாது. ஆனா மீரா தான் மாறிட்டாள். காலையிலிருந்து முழு மூச்சா வேலை செய்றா. இரவு முழுவதும் தன்னோட திறமைய வளர்த்துக்கிறதுக்கு படிக்கிறா. உலகம் என்ன சொல்லுது என்பதை கவனிக்காமல் பிள்ளையே நல்லா வளர்க்குறதுக்கும் தன்னோட எதிர்காலத்தை நல்லா அமைச்சுக்கிறதுக்கும் செலவிட ஆரம்பிச்சா. அந்த ஒரு நாள் வந்துடுச்சு. இவளை யாரும் அந்த விதவைன்னு கூப்பிடல. மீரா. அவள் செம்ம பெரிய பெண்ணு பேச ஆரம்பிச்சாங்க. நீண்ட நாள் கழிச்சு கண்ணாடி பார்த்தா. ஒரு துன்பத்துல இருக்கிற மொத்தமான பெண் இல்ல, ஒரு தன்னம்பிக்கை வெச்ச போராளியை தான் கண்டா. என் விதியை யாரும் எழுதப் போறதில்லை. என் வாழ்க்கை நான் தான் முடிவு பண்ணப் போறேன். நிமிர்ந்து நிற்கின்றா. இந்த கதையை அனைத்து பெண்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். தலைவிதி ஒன்னா வந்தாலும் நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்க்கணும். நமக்கே நல்லதா இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்மால் முடிந்த நல்லத மட்டும் செய்யணும். எப்போதும் நினைவில் வைங்க, நீங்க ஒன்னா இல்லை, நீங்க நல்லத விதைக்க போறீங்க. இது உங்களோட புத்தம் புது தொடக்கம். இது கற்பனையாக புனையப்பட்ட ஒரு கதை. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.